இப்ப பார்க்கக்கூடியது நல்ல ஒரு லிவா பிராண்ட்ல இருக்கக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா 4XL, 5XL, 6XL வரைக்கும் இருக்கக்கூடிய ஓப்பன் டாப்பே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் 200க்கு நீங்க இந்த மாதிரி ஒரு வாவ் பியூட்டிஃபுல் ஷக் மாடலுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு இவ்வளோ அழகான வெஸ்டர்ன் கிளாத்ஸுமே பாத்தீங்கன்னா வாவ் வேற லெவல் பியூட்டிஃபுல் காம்பினேஷன் இதெல்லாம். இதுல என்ன ஒரு பிளஸ் பாயிண்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஜிப் வச்ச மாடல் அவைலபிளா இருக்குங்க. ஸோ ஜிப் வச்சது ஃபீடிங் நைட்டிஸ் தான், ஃபீடிங் குத்தாஸ் தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். பட் இந்த டைம் வந்து சூப்பரான ஒரு ஆஃபர் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த 3 பீஸ் செட்ஸ் வந்து மூணுமே நீங்க எடுத்துக்கலாம் மக்களே. 4XL வரைக்கும் கூட இருக்குது. பட் இதெல்லாம் பாத்தீங்கன்னா லிவா பிராண்ட். ஸோ நல்ல ஒரு பிராண்டடா இருக்கக்கூடிய லிவா பிராண்ட்ல கிடைச்சிட்டு இருக்குங்க. ஸோ இதுவுமே பாத்தீங்கன்னா 3 பீஸ் செட் வந்து உங்களுக்கு அழகா வந்து 999 எடுத்து நல்லா இருக்குல்ல, யூனிக்கா உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. ஸோ அதோட இந்த யோக் பேட்டர்ன்ல இருக்கக்கூடிய டிசைன்ஸ் பாருங்களேன். ஹாய் மக்களே, இன்னொரு ஒரு சூப்பரான வீடியோல இருந்து நம்ம GN Tops இருந்து உங்களுக்கு ஆடியோட ஃபர்ஸ்ட் ஆஃபரை உங்களுக்கு நான் ரிலீஸ் பண்ண போறேன். ஸோ என்னன்னு சொல்லிட்டு வீடியோட எண்ட் வரைக்கும் பாருங்க. ரொம்ப ஷார்ட்டான வீடியோ தான், அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாவும் இருக்க போகுது. என்ன என்ன கலெக்ஷன்ஸ் நான் பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க டைரக்டா வந்து விசிட் பண்ணி வாங்கலாம். வர முடியாதவங்க ஸ்கிரீன்ல நான் வந்து நம்பர் ஸ்க்ரோல் பண்ணிட்டே இருக்கேன், அதை நீங்க கான்டாக்ட் பண்ணி வீட்ல இருந்தே ஆன்லைன் மூலியமா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ எப்படி நீங்க வரணும்னு பாத்தீங்கன்னா நம்ம மதுரை விளக்குத்தூண் AKM street அப்படியே டைரக்டா வந்துட்டே இருந்தீங்கன்னு பாத்தீங்கன்னா மஹால் ஃபர்ஸ்ட் தெருவிலே பாத்தீங்கன்னா GN Tops லொக்கேட்டா இருக்கும். நேரடியா வந்தீங்க அப்படின்னா ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. எப்படி சொல்றது, வெஸ்டர்ன்ஸ் இம்பார்ட்டன்ட். இப்போ நான் வந்து இந்த கலெக்ஷன்ஸே வந்து வெஸ்டர்ன்ஸ் காட்ட போறேன், 3 பீஸ் செட்ஸ் காட்ட போறேன். ஸோ ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கு, மிஸ் பண்ணாம வீடியோக்குள்ள போகலாம். வாங்க போலாம். இந்த வீடியோ என்னன்னு பாத்தீங்கன்னா ஸோ இந்த மாதிரி 3 piece sets. So 3 piece sets நான் வெளியெல்லாம் பார்த்துருப்போம், செஞ்சிருப்போம். ஆக்சுவலி பாத்தீங்கன்னா இங்கேயே நம்ம போட்டிருப்போம். ரெண்டு 3 பீஸ் செட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 1000 ருபீஸ் நம்ம போட்டுட்டு இருந்தோம். பட் இந்த டைம் வந்து சூப்பரான ஒரு ஆஃபர் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த 3 பீஸ் செட்ஸ் வந்து மூணுமே நீங்க எடுத்துக்கலாம் மக்களே. ஸோ காலேஜ் கோயிங் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் பாத்தீங்கன்னா செம்ம சூப்பரான ஆஃபர்னே சொல்லலாம். ஸோ 3 பீஸ் செட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா மூணு செட்டுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் 1000 ரூபாய்க்கு நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் காமிச்சிட்டு இருக்கேன் எல்லாமே பாத்தீங்கன்னா டாப் அண்ட் வந்து பேண்ட். சிலது பாத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஸ்ட்ரைட் கட்லயே இருக்கும், சிலது பாத்தீங்கன்னா வந்து பட்டியாலா பேண்ட்ஸும் அவைலபிளா இருக்கு. ஷால் எவ்வளவு லென்த் இருக்குன்னு நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன். ஃபுல்லா சூப்பரான பியூர் காட்டன் ஐட்டம் மட்டும் நம்ம பார்த்துட்டு இருக்கோங்க. சைசஸ் பொறுத்த வரைக்கும் L, XL வரைக்கும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஸோ எவ்வளவு தூரம் இருக்கு பாத்தீங்களா, ரொம்ப வண்டர்ஃபுல்லா இருக்குது. இந்த மாதிரி ஒரு 3 பீஸ் செட்ஸ் கலெக்ஷன்ஸ் தான் நம்ம GN Topsல உங்களுக்கு 3 செட்டுங்க. அதாவது இந்த ஒரு இது மட்டும் சொல்லல, 3 செட்டே நீங்க வந்து பாத்தீங்கன்னா எப்படி 1000 ரூபாய்க்கு மட்டும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதுவுமே பாத்தீங்கன்னா லிமிடெட் ஆஃபர் மட்டும் தான், கொஞ்ச நாள் வரைக்கும் மட்டும். இது ஒரு 1 வீக் வரைக்கும், அதாவது ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு இது வந்து போயிட்டே இருக்கும். ஸோ கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க. இங்க பாருங்க எவ்வளவு சூப்பரான எவ்வளவு லென்த்தா இருக்குன்னு பாருங்க. இதுல எவ்வளவு சைஸ் ஆக்சுவலி இது வந்து எல் சைஸ் தான்.
ஸோ எல் சைஸ்ல எவ்வளோ லென்த் அவைலபிளா இருக்குன்னு பாத்தீங்கன்னா, ஸோ எல், XL, 2XL வரைக்கும் இருக்கக்கூடியவங்க கூட இந்த மாதிரி நீங்க வந்து சூஸ் பண்ணி எடுத்துட்டு போய்க்கலாங்க. ஸோ இந்த மாதிரி பிரெத்தும் கூட அவைலபிளா இருக்கு. நல்ல ஒரு லென்த்லையும் கொடுத்துட்டு இருக்காங்க. இன்னொன்னு பாத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு இதுல என்னென்ன கலர் காம்பினேஷன்ஸ் வேணுமோ நீங்க செலக்ட் பண்ணி எடுத்துட்டு போய்க்கலாம். இதுதான் எடுக்கணும் அதுதான் எடுக்கணும்னு கிடையாது. ஸோ டேரக்டா வரீங்க அப்படின்னா இன்னும் கலெக்ஷன்ஸ் நான் வீடியோல காட்டாத கலெக்ஷன்ஸ் கூட உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஸோ கண்டிப்பா நேரடியா வந்து வாங்கிட்டு போய்க்கோங்க. அண்ட் வர முடியாம நிறைய சப்ஸ்கிரைபர் இருப்பீங்க. ஸோ கண்டிப்பா வந்து வீடியோல வந்து நம்ம ஸ்க்ரோல் பண்ணிட்டே இருப்பேன், அதை நீங்க பார்த்து செக் அவுட் பண்ணிக்கலாம். பட்டியாலா பாயிண்ட் ரொம்ப அழகா இருக்குது உங்களுக்கு. ஸோ சூப்பர் குவாலிட்டியில கிடைச்சிட்டு இருக்கு. ஒண்ணுமே பாத்தீங்கன்னா குவாலிட்டியில காம்ப்ரமைஸே ஆக முடியாது, அவ்வளவு தூரத்துக்கு இருக்கு. எல்லாமே பாத்தீங்கன்னா ஸ்லீவ்ல உங்களுக்கு 3/4 ஸ்லீவ் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. Wow, cotton pant and shawl சூப்பரா இருக்குதுங்க. இதுக்கெல்லாம் வாவ், வேற லெவல்ல உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம் நம்ம GN Topsல இருந்து. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு இந்த பேக்கேஜ்ல உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கும். இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. வேணும்னா கண்டிப்பா வந்து வாட்ஸ்அப்ல டிஎம் பண்ணுங்க. கண்டிப்பா உங்க கலெக்ஷன்ஸும் காட்டுவாங்க. நேரடியா வந்து வாங்குறவங்களும் நிறைய இருக்குது. இந்த இது ஃபுல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு 3 பீஸ் செட்ஸ் மட்டும்தான். சரி, ஓகே. ஸோ இதுக்கப்புறமா இன்னும் ஒரு சூப்பரான ஆஃபர் இருக்குன்னு நான் சொல்லிட்டே இருக்கேன். இன்னும் கொஞ்சம் தான், அதை நீங்க பாத்துருங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா வந்து இப்ப நீங்க பார்த்த உடனே தெரியும் இந்த டாப்போட ப்ரைஸ் என்ன ஏதுன்னு பாத்துக்கோங்க. கெஸ் பண்ணிக்கலாம். சூப்பரா இருக்கு நிஜமாவே. ஜார்ஜெட்ல ஃபுல் ஃப்ராக் ஆக்சுவலி அவ்வளோ நல்லா இருக்குது. குவாலிட்டி ஆகட்டும், அந்த டிசைன்ஸ் ஆகட்டும், சீக்வன்ஸ்லயும் பர்ஃபெக்டா இருக்கு உங்களுக்கு இந்த டிசைன்ஸ்ல பாருங்களேன். ஸோ இதுல என்ன சைசஸ்லாம் இருக்குன்னு பாத்தீங்கன்னா M to 2XL வரைக்கும் அவைலபிளா இருக்கு. இதுல நீங்க வந்து இவ்வளோ long frock, long dresses with shawl கூட நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது எல்லாமே வந்து 3 டாப் வந்து பாத்தீங்கன்னா 999க்கு நீங்க வாங்கிக்கலாங்க. அதாவது 3 செட்டு. இப்போ நீங்க <coughs> இது ஃபுல்லா ஒண்ணு இருக்குன்னு பாத்துக்கிறீங்களா? இப்போ நான் முன்னாடி காமிச்சல, அது 1, 2, இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் 3. ஸோ இந்த 3மே சேர்த்தே நீங்க வந்து எவ்வளவு எடுத்துக்கலாம், 999க்கு நீங்க எடுத்துக்கலாங்க. இதுல இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வேரியேஷன்ஸ் ஆஃப் கிளாத்ஸ் ஆகட்டும், டிசைன்ஸ் ஆகட்டும் இருக்கும். இதுல உங்களுக்கு நாட்ஸ் அவைலபிளா இருக்கு. ஸோ ஒவ்வொரு அந்த கிளாத்லாம் பாத்தீங்கன்னா ஆர்கன்சா மாதிரி இருந்துச்சு, ஜார்ஜெட் மாதிரி இருக்கு. இது பாத்தீங்கன்னா வந்து ரேயான் காட்டன்ல இருக்கு உங்களுக்கு. ஸோ எல்லா கிளாத் மெட்டீரியல்ஸுமே நீங்க வந்து கலந்து எடுத்துக்கலாம். 3 பீஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 999க்கு போயிட்டு இருக்கு. இந்த ஆஃபர்ஸையும் மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரே ஒரு ஸ்கிரீன்ஷாட். இதெல்லாம் பாத்தீங்கன்னா லிவா பிராண்ட். ஸோ நல்ல ஒரு பிராண்டடா இருக்கக்கூடிய லிவா பிராண்ட்ல கிடைச்சிட்டு இருக்குங்க. ஸோ இதுவுமே பாத்தீங்கன்னா 3 பீஸ் செட் வந்து உங்களுக்கு அழகா வந்து 999க்கு எடுத்து நல்லா இருக்குல்ல. இது சூப்பரா இருக்கு, அழகா இருக்கு உங்களுக்கு. இதோட இது என்னன்னு பாத்துடலாமா? இது வந்து 3XL கூட அவைலபிளா இருக்குங்க. சில பீசஸ்லாம் நீங்க 3XL கேட்டு கூட வாங்கலாம். இப்போ நான் காமிச்சிட்டு இருக்கிறது உங்களுக்கு 3XL தான். எவ்வளவு தூரம் இருக்கு பாருங்க, 2 ஜான் வரைக்கும் வரும் போல இருக்கு. ஓகே, 3XL கூட அவைலபிளா இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் பாருங்களேன். வாவ், அக்கோபோ மாடல். இது வந்து கொஞ்சம் முன்னாடி வந்துருச்சு. பட் இப்பயுமே நல்ல ஒரு ஃபாஸ்ட் ட்ரெண்டிங் மூவிங்கா வந்து இந்த அக்கோபாவை நம்ம சொல்லலாம். அவ்வளோ கிளாசிக்கா இருக்கும் போடுறப்ப நம்மளுக்கு அவ்வளோ யூனிக்கா உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. ஸோ அதோட இந்த யோக் பேட்டர்ன்ல இருக்கக்கூடிய டிசைன்ஸ் பாருங்களேன், ரொம்பவே யூனிக்கா கொடுத்துருக்காங்க. ஸோ ஒயிட் வித் இது ஒயிட் சொல்ல முடியாது, ஆஃப் ஒயிட். ஸோ ஒயிட் போட விரும்பாதவங்க இதை எடுத்துக்கலாம். சாண்டில் மாதிரி ஒரு ஆஃப் ஒயிட்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. இதுவுமே வந்து 3 பீஸ் செட்ஸ்ல 3 பீஸ்ல உங்களுக்கு அடங்கும். ஓகேங்களா? இது ரேயான் காட்டன் கிடைச்சிட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடி காமிச்சேன் அது full and full pure cottons. தோ இதுவுமே பியூர் காட்டன் தான். இந்த ஆஃப் ஒயிட்ல இருக்கிறதெல்லாம் வந்து பியூர் காட்டன் தான். இதோட சைஸ்ல எல் எக்ஸ்எல்ல தான் உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. வாவ், வேற லெவல் பியூட்டிஃபுல் காம்பினேஷனுங்க. இதெல்லாம் சூப்பரா இருக்குது. நல்ல ஒரு லாங் ஃப்ராக். இது ஆக்சுவல் ப்ரைஸே 550 600க்கு மேலே தான் நம்ம பர்ச்சேஸ் பண்ணியிருப்போம். இங்கேயும் சரி, நீங்க என்ன டாப்ஸ் கடைக்கு போய் பார்த்தாலும் அதே தான். பட் இங்க வந்து ஆஃபர்ல மட்டும் ஆடியோட ஃபர்ஸ்ட் ஆஃபர் நம்ம GN டாப்ஸ்ல இருந்து கொடுத்துட்டு இருக்கனால உங்களுக்காகவே நல்ல ஒரு லாங் ஆகட்டும், ஸோ நல்ல டிசைன்ஸ் ஹெவியா இருக்கிறது கூட இந்த டைம் பாத்தீங்கன்னா 3 பீஸ் வந்து உங்களுக்கு 999க்கு போட்டுட்டு இருக்கோம். ஸோ வெறும் 1000 ரூபாய்க்கு நீங்க வந்து போட்டுட்டு இருக்கீங்க. 3 பீஸ் சேர்த்து நீங்க 1000 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அந்த 3 பீஸ்ல என்னென்ன எடுக்கணுமோ இப்போ நான் காமிச்சிட்டு இருப்பேன், ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. நேரடியா வரணும் அப்படின்னீங்கன்னா ஸோ எங்க லொக்கேட்டா இருக்கு GN Tops அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம மதுரை விளக்கு தூண் இருக்கு பாத்தீங்களா, AKM street. அப்படியே நேரடியா வந்தீங்கன்னா மஹால் ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரீட்லயே அமைஞ்சிட்டு இருக்கு. ஸோ இப்போ பார்க்க போறது பாத்தீங்கன்னா வந்து அபோவ் 800, 1000, 1200 அப்படின்னு சொல்லி நம்ம போட்டுட்டு இருந்தா அதே வெஸ்டர்ன் கிளாத்ஸ்லாம் பாத்தீங்கன்னா இதே ஆடி ஆஃபருக்கு ஜஸ்ட் 450ல இருந்து 650 வரைக்கும் மட்டும் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் நான் உங்களுக்கு காமிச்சிட்டு வரேன். ஸோ இந்த மாதிரி வெஸ்டர்ன் டைப் எங்க பாத்தீங்களா? ஸோ நிறைய இடத்துல, அதாவது மதுரையில வந்து நிறைய இடத்துல தேடிட்டு இருக்கீங்க வெஸ்டர்ன் கலெக்ஷன்ஸ் அப்படின்னா சீரியஸ்லி GN Tops ஓடி வந்துருங்க. ஏன்னா நிறைய வெஸ்டர்ன் கிளாத்ஸ் வந்து உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. அதுவும் பாத்தீங்கன்னா ரொம்ப ரேட் கம்மியா ரீசனபிளா 450 to 650 வரைக்கும் மட்டும்தான். இதுவே பாத்தீங்கன்னா அபோவ் 800க்கு மேலதான் நம்ம வந்து சேல்ஸ் பண்ணிட்டு இருந்தது. இந்த டைம் ஆஃபர் மூலியமா உங்களுக்கு இது கிடைச்சிட்டு இருக்கு. மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. ஜஸ்ட் 450 to 650 வரைக்கும் மட்டும்தான். ஒவ்வொரு கிளாத் ஆகட்டும் ஒவ்வொரு டிசைன்ஸ் ஆகட்டும் ரொம்ப யூனிக்கா இருக்கு. ஸோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஷ்ரக் மாடல், உள்ள வந்து இந்த மாதிரி ஸ்லீவ் வந்துரும். ஷ்ரக் பாத்தீங்கன்னா பியூட்டிஃபுல்லான கலர் காம்பினேஷன்ஸ். இங்க பாருங்க எவ்வளவு லென்த் பாத்தீங்களா, சூப்பரா இருக்குல்ல. இந்த மாதிரி ஷ்ரக் மாடலுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு இவ்வளோ அழகான வெஸ்டர்ன் கிளாத்ஸுமே பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 450 to 650 வரைக்கும் மட்டும் நம்ம GN டாப்ஸ்ல கிடைச்சிட்டு இருக்கு. ஸோ லிமிடெட் தான் இருக்கிறதெல்லாம் தாராளமா நீங்க எடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம். சைசஸ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எம்ல இருந்து இருக்குங்க. M to 2XL வரைக்குமே இந்த மாதிரி உங்களுக்கு வெஸ்டர்ன் கிளாத்ஸ் எல்லாமே அவைலபிள். ஸோ இந்த வெஸ்டர்ன் கிளாத் பர்சனலி ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா வந்து உள்ளேயும் ஒரு கிளாத் கொடுத்துருக்காங்க, வெளியில ஃபுல்லாமே பாத்தீங்கன்னா வந்து அக்கோபா டைப்ல ஃபுல்லா இந்த இது எப்படி சொல்றது, இந்த ட்ரெஸ்ஸே வந்து அக்கோபா டைப்ல கொடுத்துருக்காங்க. அண்ட் உள்ள நல்ல அழகான ஒரு கிளாத் குவாலிட்டி கொடுத்துருக்காங்க. பெல்ட் ராயல் லுக்ல இருக்கக்கூடிய ஒரு பெல்ட்டும் அவைலபிளா இருக்கு. ஸோ இது எல்லாமே நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஒவ்வொன்றுமே நீங்க பார்த்து பார்த்து எடுத்துக்கலாம். இதுக்கு ஒரு பெல்ட் இருந்துச்சேப்பா, இதோ அந்த மாதிரி பெல்ட்டும் வந்துடும் உங்களுக்கு. ஸோ ஃபுல் ஃப்ராக் நல்லா இருக்குது, ரொம்ப அழகா இருக்குது. ஸோ ஃபுல் ஃப்ராக் உங்களுக்கு இந்த மாதிரி பெல்ட்டும் வந்துடும்.
ஓகே, சூப்பரா இருக்குல்ல? இது எல்லாமே பார்த்தீங்கன்னா 450 to 650. என்ன சைஸஸ் இப்போ நான் இது காட்டுறேன், என்ன ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப்லேயே பார்த்தீங்கன்னா இதுல வந்து எல் சைஸ் இருக்கா, எக்ஸல் சைஸ் இருக்கான்னு கேட்டு நீங்க வந்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். நேரடியாக வந்தீங்கன்னா ப்ராப்ளமே கிடையாது. இப்போ காட்டுறதை விட இன்னும் எக்கச்சக்க கலெக்ஷன்ஸ் இருக்கு. நீங்க நேரடியாகவும் பார்த்து எடுத்துட்டு போய்க்கலாம். சூப்பரா இருக்கு பாருங்களேன். இதுல இடுப்பு 10 இடுப்பு இத்தனை இருக்கு, நான் எப்படி போடுறதுன்னு நினைக்கிறவங்களுக்கு நானே போடலாம், இது அந்த அளவுக்கு இருக்குது. ஓகேங்களா? ஸோ இது வந்து அந்த இன்னொரு ஷ்ரக் மாடல்லே பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கு. ஆக்சுவல் ப்ரைஸ் நான் காமிச்சிருவா உங்களுக்கு, இதில் ஒன்று ரெண்டுல காமிச்சிடுறேன். வாவ், சூப்பராக இருக்கு இந்த ஷ்ரக் மாடல். இது எல்லாமே வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து 800, 760 to 800, actual price 860, அதுலேருந்து டிடெக்ட் பண்ணியிருக்காங்க. பட் இந்த இது நம்ம கொடுக்குறதே கிடையாது. உங்களுக்கு நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், 450 to 650 வரைக்கும் மட்டும்தான் நான் காட்டக்கூடிய எல்லா கலெக்ஷன்ஸுமே. ஸோ எஸ், அடுத்தடுத்து இந்த மாதிரி நல்லா லாஸ்ட் டைம் இருந்தது, சூப்பராக இருக்குது. இதில் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா பெல்ட்டோட அவைலபிளாக இருக்கும். ஓகே, வெஸ்டர்ன்லேயுமே நல்ல ஒரு கிராண்ட் லுக் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் போகலாம். ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு, ஃபுல் ஃப்ராக்ல கிடைச்சிட்டு இருக்கு, பெல்ட்டோட கிடைச்சிட்டு இருக்கு. M to 2XL வரைக்கும் அவைலபிளா இருக்கு. ஒவ்வொரு இதுவுமே நீங்க கேட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, வாவ், வேற லெவல் இது. நல்ல ஒரு கிளாத் மெட்டீரியல் சூப்பரா இருக்குது. இதுல வந்து ஜீன் டாப்ஸ்ல மோஸ்ட்லி வந்து கிளாத் மெட்டீரியலுக்காகவே ரெகுலர் ரிப்பீட்டட் கஸ்டமர்ஸ் நிறைய பேர் இருப்பீங்க. ஸோ ஜீன் டாப்ஸ்க்கு வந்து நீங்க பார்த்துருக்கீங்க, எடுத்திருக்கீங்கன்னா தெரியும் நான் எப்படி சொல்றேன்னு. ஏன்னா எல்லா கிளாத் மெட்டீரியலுமே ரொம்ப அட்டகாசமா இருக்கும், எதுலையுமே காம்ப்ரமைஸ் ஆக முடியாது. சூப்பர் டூப்பரானது கொடுத்துட்டு இருக்கும். அடுத்து ஒரு இம்பார்ட்டன்டான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இவ்வளவு தூரம் 2XL 3XL வரைக்கும் இருக்கும் பாத்திருக்கீங்களா? இப்ப பார்க்கக்கூடியது நல்ல ஒரு லிவா பிராண்ட்ல இருக்கக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா 4XL 5XL 6XL வரைக்கும் இருக்கக்கூடிய ஓப்பன் டாப்பே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் 200க்கு நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கிளாத் குவாலிட்டி நான் சத்தியமா சொல்லி ஆகணும், செம்ம சூப்பர் ஒர்த்தான ஒரு கிளாத் குவாலிட்டிங்க. ஆக்சுவலி வந்து இது வந்து அப்படியே வந்து ட்ரெண்ட்ஸ்ல இருக்கக்கூடிய ஒரு பேட்டர்ன், அதாவது அதே ஒரு கிளாத் மெட்டீரியல் இருக்கக்கூடியது. ஸோ அதனாலதான் நான் அழுத்தி சொல்றேன், அவ்வளோ சூப்பரா இருக்குது. இதெல்லாம் 5XL 5XL பாத்தீங்கன்னா ஓப்பன் டாப் ஜஸ்ட் 200க்கு. ஸோ நம்ம ஜிஎன் டாப்ஸ்ல இவ்வளோ நேரம் பார்த்துருப்பீங்க, ஐயோ எங்களுக்குலாம் இல்லையாப்பா 4XL 5XL நாங்களும் வாங்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்காகவே பாத்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான பேட்டர்ன்ல ரொம்ப யூனிக்கா இருக்கக்கூடியது. ஆஃபீஸ்க்குமே சூப்பரா போட்டுக்கலாம், காலேஜுக்குமே அழகா போட்டுக்கலாம். 5XL வரைக்கும் இருக்கக்கூடியது ஜஸ்ட் 200க்கு இப்போ நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. கண்டிப்பா அதை மிஸ் பண்ணிடாதீங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா எவ்வளவு இருந்து ஸ்டார்டிங் ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா 3XL 4XL 5XL 6XL வரைக்கும் இருக்குது. ஓரளவு கலெக்ஷன்ஸ் நான் காமிச்சிட்டு இருக்கேன். நீங்க நேரடியா வந்து விசிட் பண்ணலாம். வர முடியல அப்படின்னா ஸ்கிரீன்ல தர நம்பரை வந்து கான்டாக்ட் பண்ணி என்ன சைஸ் என்ன கலர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க செலக்ட் பண்ணி எடுத்துட்டு போய்க்கலாம். ஒரு இம்பார்ட்டன்டான கண்டென்ட் இது என்னன்னு பாத்தீங்கன்னா வந்து இவ்வளவு தூரம் எல்லாருக்கும் பார்த்தாச்சு. ஸோ இப்போ வந்து நியூ மம்மிஸ்க்கும் இப்போ பிரெக்னெண்டா இருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு கலெக்ஷன்ஸ் நம்ம பார்க்க போறோங்க. ஸோ இதோட சைஸஸ் பாத்தீங்கன்னா எம்ல இருந்து உங்களுக்கு இருக்கு, M to 2XL 3XL 4XL வரைக்கும் உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. இதுல என்ன ஒரு பிளஸ் பாயிண்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஜிப் வச்ச மாடல் அவைலபிளா இருக்குங்க. ஸோ ஜிப் வச்சது ஃபீடிங் நைட்டிஸ் தான், ஃபீடிங் குத்தாஸ் தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதுலயுமே டிசைன்ஸ் பேட்டர்ன்ஸ் எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்குது. பிரைஸ் எவ்வளோன்னு பாத்தீங்கன்னா 350ல இருந்து 550 வரைக்கும் இருக்கக்கூடிய பேட்டர்ன் மட்டும் தான் இப்போ நான் காமிச்சிட்டு இருக்கேன். எல்லாமே பாத்தீங்கன்னா ஃபீடிங் குர்த்திஸ் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். வாவ், பர்ஃபெக்டா இருக்குது, ரொம்ப அழகா இருக்கு. சைஸ்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 4XL, நான் சொன்னேன் பாத்தீங்கன்னா 4XL வரைக்கும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கும்னு சொல்லிட்டு 4XL வரைக்கும் கூட இருக்குது. பட் வந்து உங்களுக்கு டிசைன்ஸ்லாம் பாத்தீங்கன்னா செம்மையா இருக்குதுங்க. இந்த மாதிரி எலிகண்டா வேணும் அப்படின்னாலும் தாராளமா நீங்க எடுத்துக்கலாம். கண்டிப்பா ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க, ஸ்லாட் புக் பண்ணிக்கோங்க. கொரியர் சார்ஜ் மட்டும்தான் உங்களுக்கு இது பண்ணப்படும். மற்றபடி எல்லாமே வந்து ஒரு பீஸ் கூட உங்களுக்கு கொரியர்ல ஷேர் பண்ணப்படும். ஓகேங்களா? ஸோ அடுத்து நான் எல்லாமே டக்கு டக்குன்னு காமிச்சிட்டே வரேன், பார்த்துட்டே இருங்க. ஆல்சோ உங்களுக்கு அந்த மாதிரி சைடு ஓப்பன் கட்லேயுமே பார்த்தீங்கன்னா ஃபீடிங் டாப் இருக்குது. நிறைய பேர் சைடு ஓப்பன்ல நிறைய ஃபீடிங் வந்து கம்மியா இருக்கும். பட் இங்கே வந்து சைடு ஓப்பன்லேயும் பார்த்தீங்கன்னா ஃபீடிங் டாப்ஸ் அவைலபிளா இருக்கு. இதுவுமே 4XL வரைக்கும். அமௌண்ட்லாம் பார்த்தீங்கன்னா 350லேருந்து 550. சடான்! இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச கலெக்ஷன்ஸ். இப்போ நல்லா ஃபர்ஸ்ட் மூவிங்காக இருக்கக்கூடியது. எவ்வளோ ருபீஸ் தெரியுமா? 400 ஒன்லி. இதுல கலெக்ஷன்ஸ், இந்த பிரிண்ட்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்கு. கிளாத் ஒர்த்தபிள் கிளாத், இது ரொம்ப ஒர்த்தபிள் கிளாத். இதுவுமே பார்த்தீங்கன்னா ஃபீடிங் அப் யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது நீங்க ப்ரெக்னெண்டா இருக்கப்பவே யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா பம்ப்ல சூப்பரா கம்ஃபர்டபுளா இருக்கும் உங்களுக்கு. டபுள் கிளாத்ல கொடுத்துருப்பாங்க. சைஸஸ் பார்த்தீங்கன்னா ML, 2XL, 3XL வரைக்கும் கிடைச்சிட்டு இருக்கு. ப்ரைஸ் எவ்வளோன்னு சொல்லிட்டேன் நான், 400 ஒன்லி தாங்க. இதுல இவ்வளோ கலெக்ஷன்ஸ், இவ்வளோ டிசைன்ஸ் இருக்கு. லாஸ்ட் பட் not least, தி ப்ரீமியமான கிளாத் குவாலிட்டி இருக்கக்கூடிய நல்ல ஒரு ஹெவி ஒர்க்ஸ்ல இருக்கக்கூடிய ஒரு இதெல்லாம் பார்க்க போறோம். ரொம்ப பிராண்டடா இருக்கக்கூடியதான் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ இந்த ஒரு லாங் அண்ட் ஹெவி ஒர்க்ஸ் வச்ச இந்த மாதிரி ஒரு கவுன்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் இப்போ நான் காட்டக்கூடியது எல்லாமே வந்து 600 to 1200 வரைக்கும் இருக்கக்கூடியது மட்டும்தாங்க. பட் அதுல இருக்கக்கூடிய ஒரு கலர்ஸ் ஆகட்டும், டிசைன்ஸ், அதுல இருக்கக்கூடிய ஒரு பர்ஃபெக்ட்னஸ் பாருங்களேன், ஸ்டிச்சிங்னஸ் எல்லாமே வந்து அவ்வளோ சூப்பரா இருக்குது. 600 to 1200 மட்டும்தான். இதுலயுமே நீங்க கிளாத் குவாலிட்டி, எல்லா கிளாத் குவாலிட்டியுமே நீங்க பார்க்கலாம். ஸோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டைப்ஸ்ல இருக்கக்கூடிய கிளாத் குவாலிட்டிஸ்லாம் பார்க்க எவ்வளோ எப்படி எவ்வளோ ஃப்ளவர் பாருங்களேன். நல்ல ஒரு அழகழகா குட்டி குட்டியா வந்து உங்களுக்கு அந்த ஸ்டோன்ஸ் வச்சுலாம் கொடுத்துட்டு இருக்காங்க. சைஸ் வந்து M, L, XL, 2XL, 3XL வரைக்கும் உங்களுக்கு அவைலபிளா இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு கலர், வாவ், பியூட்டிஃபுல்லா நல்லா சூப்பரா இருக்குதுங்க அதெல்லாம். இதுவுமே பாத்தீங்கன்னா 600 to 1200 இருக்கக்கூடியதான். நீங்க வந்து பின் பண்ணி இது எவ்வளோ என்ன சைஸ் அப்படின்னு கேட்டு நீங்க வந்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். வர முடியாதவங்க பிளேஸ் பண்ணிக்கலாம். வரவங்க டச் பண்ணி கூட நீங்க நேரடியா பார்த்து எடுத்துட்டு போய்க்கலாம். செம்மையா இருக்கு பாருங்களேன், இது அவ்வளோ சூப்பரா இருக்குது. அண்ட் ஷாலுமே பாருங்க, நல்ல ஒரு டபுள் கலர் கான்ட்ராஸ்ட்ல கிராண்ட் லுக்கா இருக்கும். ஒரே ஒரு கவுன் நீங்க வியர் பண்ணாலே போதும். இது எல்லாமே பிராண்டட் மட்டும் தான். இங்க பாருங்க. ஸோ ஃபுல் ஃபுல் பிராண்டட் இருக்கு நீங்க கொடுத்துட்டு இருக்கீங்க. ஸோ அடுத்து பாருங்களேன், ரொம்ப கியூட்டா இருக்குது. இதெல்லாம் எஸ் சைஸ் உள்ளவங்களாம் தாராளமா போடலாம், அந்த மாதிரி தான் இருக்குது. அண்ட் இதுல இருக்கக்கூடிய கிளாத் மெட்டீரியல் பாருங்க, உள்ள ஒரு கிளாத் கொடுத்துருக்காங்க. ஸோ வெளியிலுமே இந்த ஒவ்வொரு கிளாத்லயுமே பாத்தீங்கன்னா ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு கிளாத் மெட்டீரியல் அவைலபிளா இருக்கு. அடுத்து பாருங்களேன், ஓரளவு காமிச்சிருக்கேங்க. நான் இருக்கக்கூடிய சில இது மட்டும் நான் பர்டிகுலரா வீடியோல முடிஞ்ச அளவு காமிச்சிருக்கேன். ஸோ இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. டேரக்டா வந்தீங்க அப்படின்னா ஏகப்பட்டதை நீங்க பார்த்து செலக்ட் பண்ணி எடுத்துட்டு போய்க்கலாம்.
அடுத்து பாருங்களேன், இது வந்து 3 பீஸ் செட்ஸுங்களா? இதுவுமே 600 to 1200ஆப்பா? சூப்பரா இருக்கு. சராரா, வா, இது வந்து காட்டன்லேயே வந்து சராரா உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. செம்மையா இருக்கு பாருங்களேன் சராரா கலெக்ஷன். ஸோ இதுல வந்து வித் ஷாலோட கிடைச்சிட்டு இருக்கும். ஸோ இது எல்லாமே வந்து உங்களுக்கு சராரா பீசஸ் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். வா, ஃபுல்லா ரொம்ப கிராண்ட் ஹெவி ஒர்க்ஸ்ல வித் ஷராரா அழகா இருக்கு பாருங்களேன். நம்ம ஷராரா பீஸ்ல போட்டுக்கலாம். சைசஸ்லாம் எவ்வளவு இருக்குமா? XL double XL வரைக்கும் கிடைச்சிட்டு இருக்கு. 3XL கிடைக்குமா இதுல? சர்ச் பண்ணி பார்த்தா தெரியும். 2XL வரைக்கும் இருக்கக்கூடிய சராரா செட்ஸுமே இங்க நம்மளுக்கு ஜஸ்ட் 800, 1000, 1200 வரைக்கும் மட்டும்தான் கிடைச்சிட்டு இருக்கு. இதுல வந்து பேண்ட், டாப், ஷார்ட் டாப் மாதிரி இருக்கு. ஸோ பேண்ட் பாருங்க எப்படி இருக்குன்னு. இதோட ஷால் பார்த்துக்கலாம். பியூட்டிஃபுல்லா இருக்குல்ல. ஸோ கலர்ஸ் எக்கச்சக்கமா இருக்குது, டிசைன்ஸ் எக்கச்சக்கமா இருக்குது. நேரடியா வந்து விசிட் பண்ணுங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா 1200க்கே வந்து கிராண்டா நீங்க எடுத்துட்டு போய்க்கலாம். ரிசப்ஷன் லுக்கு, ஸோ கல்யாணம் பிரைட் மேட்ஸே வந்து போடுற அளவுக்கு ஜஸ்ட் 1000 ருபீஸ்ல நீங்க முடிச்சுக்கலாம். அவ்வளோ சூப்பர் யூனிக்கான கலெக்ஷன்ஸ் நம்ம GN Tops லொக்கேட்டா இருக்க மக்களே, கண்டிப்பா யூஸ் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்னொரு சூப்பர் வீடியோட சூப்பர் கண்டென்ட்டோட நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். And till then, tata, take care, bye from this Vijay Manisha. Bye.